சென்னையில் இப்படி ஒரு இடமா என்று அதிசயிக்கத்தக்க வகையில் அமைந்திருக்கிறது அந்த பகுதி. ஆம், அது சென்னை கிண்டி அருகே உள்ள ஈக்காட்டுத்தாங்கலில் இருக்கிறது அந்த பர்மா காலனி என்கிற பகுதி. அங்கே ஒரு அங்காளம்மன் கோயில். அழகிய சிற்பங்களை தன்னகத்தே உடைய அந்த அங்காளம்மன் கோயில் முன்னால் விரிந்து பரந்து கிடக்கிறது அந்த திடல். திடலின் ஓரமாய் தன்னிச்சையாய் வளர்ந்து நிற்கின்றன பல விருட்சங்கள். கோவிலின் ஒருபுறம் அடையாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. மறுபுறம் இராணுவத்திற்கு சொந்தமான இடம் கிடக்கிறது புதர்கள் மண்டி. பர்மா காலனி மக்கள் தங்கள் பகுதியை ஒரு கிராமச் சூழலை பராமரித்து வருகிறார்கள். அந்த அங்காளம்மன் கோயில்தான் அவர்களுக்கு குலதெய்வமான அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு முன்னால் பிரம்மாண்டமாய் முனீஸ்வரன், குதிரை எல்லாம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நகர்ப்புறத்தில் வாழ்ந்தாலும் சென்னையின் பாதிப்புகள் எதையும் உள்வாங்காமல் மனதளவில் அவர்கள் கிராம மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ என்று எண்ணத் தோன்றுகிறது அங்கே நிலவும் அந்த சூழ்நிலை. அந்த இடத்தின் முக்கிய ஹைலைட்டே அங்கே இருக்கும் பிரம்மாண்டமான முனீஸ்வரர் சிலைதான். அதுதான் நகரின் பிற பகுதியிலிருந்து மக்களை தன்னகத்தே கவர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறது. 48 அடி உயரம் பிரம்மாண்டமான அந்த கலை சிற்பம், அந்த முனீஸ்வரனின் பிரம்மாண்டம், வானளாவி நிற்கும் அவரது தோற்றம் எல்லாம் அங்கே செல்பவர்களின் மனதை கவர்ந்து இழுப்பதாக அமைந்திருக்கிறது. அவ்வளவு உயரமான முனீஸ்வரர் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது சுலபமா என்றால் இல்லை இல்லை. அதனால்தான் அருகிலேயே சுமார் 48 அங்குல உயரத்தில் மற்றொரு விக்கிரகம் அமைத்திருக்கிறார்கள். அதற்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். 48 அடி பிரம்மாண்ட முனீஸ்வரனின் பெயர் என்ன தெரியுமா? பிலிகா முனீஸ்வரன் என்பதுதான். அதென்ன பிலிகா முனீஸ்வரன் என்று நீங்கள் யோசிக்கலாம். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் வாழ்ந்த மக்கள் சிலர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருகே இருக்கக்கூடிய மொட்டை முனீஸ்வரரை இஷ்ட தெய்வமாக கொண்டு வழிபட்டு வந்தனர். அவர்கள் ஒரு முறை மதுரையில் பஞ்சம் ஏற்படவே அங்கிருந்து பர்மாவுக்கு குடிபெயர்ந்தனர். அங்கே உள்ள பிலிகா என்னும் பகுதியில் வேலை நிமித்தமாக அவர்கள் வாழ்ந்து வந்தனர். எப்போதும் முனியின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மதுரையிலிருந்து பிடிமண் எடுத்து சென்று பிலிக்கா பகுதியில் முனீஸ்வரனுக்கு ஒரு கோயில் எழுப்பி வழிபட்டார்கள். அந்த மக்களே பர்மாவில் ஏற்பட்ட அரசியல் சூழல் காரணமாக அந்த மக்கள் மீண்டும் சென்னையில் வந்து குடியேறினார்கள். பிலிக்காவிலிருந்து அப்போது அவர்கள் மண்ணெடுத்து வந்தார்கள். அந்த மண்ணை வைத்து ஆரம்பத்தில் கட்டப்பட்டதுதான் அங்கே இருக்கின்ற அங்காளம்மன் கோயில் இன்றைக்கு மிகப்பெரிய கோயிலாக பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கும் அந்த ஆலயம் கட்டப்பட்ட போது ஒரு குடிசையாகத்தான் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அங்காளம்மனின் மகிமை உலகுக்கு தெரிய வர இன்று அது பிரம்மாண்டமான கோயிலாக எழுந்து நிற்கிறது. அதன் வெளியே பிரம்மாண்டமான 48 அடி முனீஸ்வரனும் எழுந்து நிற்கிறார். அவரை பார்ப்பதற்கென்றே நகரின் பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் வருகிறார்கள். அதோடு அந்த இடம் ஒரு சினிமா படப்பிடிப்பு தளமாக கூட மாறியிருக்கிறது. பல்வேறு தொலைக்காட்சி தொடர்கள், திரைப்படங்கள் என படப்பிடிப்புகள் அந்த முனீஸ்வரன் முன்னிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு கிராமத்து சூழலில் ஒரு கோயில் வேண்டுமென்றால் அவர்கள் முதலில் தேர்ந்தெடுக்கும் இடமாக அந்த பிலிக்கா முனீஸ்வரன் கோயில் அமைந்திருக்கிறது. முனீஸ்வரனின் கழுத்தில் உத்திராட்சமும் கழுத்து பட்டையில் அஷ்டலட்சுமிகளின் திருவுருவங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. அவர் அணிந்துள்ள துளசி மாலையில் ஹனுமான் காட்சி தருகிறார். முனீஸ்வரனின் இடுப்பில் இருக்கும் ஒட்டியானத்தில் 12 ராசிகளின் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அவரது இரண்டு திருக்கரங்களிலும் சரஸ்வதி தேவி திருவுருவமும் முதுகுப்புறத்தில் 27 நட்சத்திரங்களும் கூட பொறிக்கப்பட்டிருக்கின்றன. மகா சிவராத்திரி நன்னாளில் 108 கிலோ அரிசியில் சாதம் வடித்து மலைபோல் குவித்து படையலிட்டு அந்த முனீஸ்வரனுக்கு விமர்சனையாக பூஜைகள் நடைபெறுகின்றன. அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ முருகன், ஸ்ரீ காளியம்மன், வீர விநாயகர் ஆகியோருக்கும் கூட அங்கே இருக்கிற அங்காளம்மன் ஆலயத்தில் தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன. அமாவாசை நாளில் அங்கே பூஜிக்கப்பட்ட முடிக்கயிறு வழங்கப்படுகிறது. ரட்சை என கூறப்படும் அந்த கயிறை கையில் கட்டிக்கொண்டால் எதிரிகள் தொல்லை நீங்கும், தீய சக்திகளின் அச்சுறுத்தல் விலகும், காத்து கருப்பு இவற்றிலிருந்து அந்த கயிறு நம்மை காக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ முனீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. பிலிக்கா முனீஸ்வரரை வணங்கினால் எந்த பிரச்சனையிலிருந்தும் விடுபட்டு விடலாம் என்கிறார்கள் அவரின் பக்தர்கள். அந்த அங்காளம்மனின் கோயிலில் விதானங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிற்பங்கள் ஒவ்வொன்றும் நம் மனதை கவருவதாக இருக்கின்றன. தொங்கும் பாம்புகள் மற்றும் அங்கே பல்வேறு அம்மன்களின் சிலைகள் வடிக்கப்பட்டு இருக்கின்றன. கோவிலின் பின்புறம் நாகங்களாலான நாகாத்தம்மன் ஆலயமும் சன்னதியும் இருக்கிறது. கோவிலின் முன் இருக்கும் திடலின் ஒரு புறம் அந்த அங்காளம்மன் கோயிலுக்காக முதல் முதலில் வாங்கப்பட்ட பசுமாடு இறந்துவிட்டதை அடுத்து அதற்காக ஒரு நினைவிடமும் அமைத்திருக்கிறார்கள்.
பிரம்மாண்ட முனீஸ்வரனின் எதிரே அற்புதமான ஒரு குதிரை சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையும் கூட கலைநயம் மிக்கதாக இருக்கிறது. இந்திய புராணங்களை விளக்கும் சிற்பங்கள் பல அதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அசுரர்களும் தேவர்களும் இணைந்து பாற்கடலை கடந்த காட்சி மிக அழகாக வடிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு அந்த குதிரைக்கு செய்யப்பட்டிருக்கும் அலங்காரங்களெல்லாம் கலைநுட்பத்தோடு அமைந்திருக்கின்றன. அந்த கோயிலில் இன்னொரு விசேஷமும் இருக்கிறது. பெரும் போதைக்கு அடிமையான பலருக்கு அந்த முனீஸ்வரனின் அருளால் அந்த பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைப்பதாகவும் கூறுகிறார்கள். முனீஸ்வரனை வேண்டிக் கொண்டு அங்கே தரப்படுகிற ரட்சை என்னும் கயிறை கையில் கட்டிக்கொண்டால் குடிப்பழக்கத்திலிருந்து எளிதில் விடுபடலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அங்கே மதுப்பழக்கம் உள்ளவர்களை அழைத்து வந்து கையில் முடிகயிறு கட்டி அழைத்துச் செல்கிறார்கள். முனீஸ்வரன் அருளால் பலர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டு நலவாழ்வு பெற்றிருக்கிறார்கள் என்கிறார்கள் அங்கே இருப்பவர்கள். பிலிக்கா முனீஸ்வரன் ஆலயத்திற்கு சென்று வந்தாலே மனதில் ஒரு அமைதி நிலவுவதை உணர முடியும். நீங்களும் வாய்ப்பிருந்தால் ஒரு முறை போய் வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.